தூதனாய் கனிவுடன் தேற்றவா.
காற்றாடி மலை நாயகா, அமைதியை தேடி அலையும் வாழ்விலே நிம்மதியின்றி நான் தவித்திடும் பொழுதினிலே,
ஆறுதலின் மடி தேடி மனமுடையும் வேளையிலே புனிதரே நீர் உயிர் வாழும் இந்த மண்ணிலே.
அமைதியை தேடி அலையும் வாழ்விலே நிம்மதியின்றி நான் தவித்திடும் பொழுதினிலே,
ஆறுதலின் மடி தேடி மனமுடையும் வேளையிலே புனிதரே நீர் உயிர் வாழும் இந்த மண்ணிலே.
உம் பாதம் தேடி வந்தோம் இன்னல்கள் நீக்கிடுவா, இனிதே என்னை காத்திடுவா.
உம் பாதம் தேடி வந்தோம் இன்னல்கள் நீக்கிடுவாய், இனிதே என்னை காத்திடுவாய்.
காற்றாடி மலை நாயகா, கரம் பிடித்து காக்கும் உம் பாதம் நாடியே வரங்கள் வேண்டினா கரங்கள் ஏந்தியே.
வாழ்வைக்கான வழி தேடி உலகெங்கும் அலைகையிலே புனிதரே நீர் உயிர் வாழும் இந்த மண்ணிலே.
கரம் பிடித்து காக்கும் உம் பாதம் நாடியே வரங்கள் வேண்டினா கரங்கள் ஏந்தியே.
வாழ்விற்கான வழி தேடி உலகெங்கும் அலைகையிலே புனிதரே நீர் உயிர் வாழும் இந்த மண்ணிலே.
உம் பாதம் தேடி வந்தோம் இதயத்தில் ஏந்திடுவா, இறைகரமாய் காத்திடுவா.
உம் பாதம் தேடி வந்தோம் இதயத்தில் ஏந்திடுவாய், இறைகரமாய்
காற்றாடி மலை நாயகா, கரம் தந்து என்னை தேற்றவா. கவலை மேகம் சூழும் முன்னே, கண்ணீர் துளிகள் வழியும் முன்னே, காத்திடும் தூதனாய் கனிவுடன் தேற்றவா.
காத்தாடி மலை நாயகா, கரம் தந்து என்னை தேற்றவா. கவலை மேகம் சூழும் முன்னே, கண்ணீர் துளிகள் வழியும் முன்னே, காத்திடும் தூதனாய் கனிவுடன் தேற்றவா.
காற்றாடி மலை நாயகா.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியின் தோழமையும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆமென். உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
மறைசாட்சி புனித தேவ சகாயமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மறைசாட்சி புனித தேவ சகாயமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மறைசாட்சி புனித தேவ சகாயமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
கரம் பிடித்து காக்கும் மறைசாட்சி புனித தேவ சகாயமே,
எங்கள் இந்திய மண்ணின் பொது நிலையினரின் முதல் மறைசாட்சியே, செல்வம், புகழ், பதவி போன்ற உலக பற்றுகளை துறந்து இறையாட்சியின் வளர்ச்சிக்காக உம்மையே கையளித்தீர். நற்செய்தி படிப்பினையின்படி வாழ்ந்து சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் வலியுறுத்தி கிறிஸ்துவின் சீடராக சிறப்பாக பொது நிலையினருக்கு முன்மாதிரியாக வாழ்ந்தீர். கிறிஸ்துவுக்காக நீர் பல்வேறு துன்பத் துயரங்களை துணிவோடு அனுபவித்து உம்முடைய இன்னுயிரையும் பலியாக்கினீர். விண்ணகத்தின் பேரின்ப வாழ்வை இறைவனின் மாபெரும் கொடையாக பெற்றுள்ளதோடு இன்று புனித நிலைக்கு உயர்த்தப்பட்டுள்ளீர். இறைவன் உமக்கு அளித்த இந்த மாபெரும் மகிமைக்காக நாங்கள் இறைவனை போற்றி புகழ்கின்றோம். இரத்தம் சிந்தி கிறிஸ்துவுக்கு சான்று பகர்ந்த மறைசாட்சி புனித தேவசகாயமே, உம்மை பின்பற்றி நாங்களும் கிறிஸ்துவுக்கு இறுதி வரை உண்மையுள்ள சீடராக வாழ்ந்து சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் நிலைநாட்டி விண்ணக வாழ்வின் பேரின்பத்தை பெற்று மகிழ்ந்திட எங்களுக்காக இறைவனை மன்றாடும்.
மறைசாட்சி புனித தேவ சகாயத்திடம் நமது வேண்டுதல்களை ஒப்படைத்து ஜெபிப்போம்.
மறைசாட்சி புனித தேவ சகாயமே, எங்கள் வேண்டுதலை உம் திருப்பாதம் வைத்து கெஞ்சி கேட்கின்றோம். எங்களது தேவைகளை நீர் இறைவனிடம் எடுத்துக் கூறுவீராக. புனித நிலையை பெற்ற நீர் எங்களுக்காக மன்றாடினால் நாங்கள் கேட்பது கிடைக்கும் என்று நம்புகிறோம். நாங்கள் என்றும் உமக்கு நன்றி உள்ளவர்களாக வாழ்வோம். உமது புகழை எங்கும் பரப்புவோம். உம்மை மகிமைப்படுத்திய இறைவனின் மாட்சியை எங்கும் எடுத்துரைப்போம்.
அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, இறைவன் நமக்கு தந்த மாபெரும் கொடை மறைசாட்சி புனித தேவ சகாயம் பொது நிலையினராக இருந்து தனது எடுத்துக்காட்டான நம்பிக்கையால் நமக்கு சிறந்த முன்மாதிரியாக திகழ்கிறார். அவருடைய வாழ்க்கை கிறிஸ்தவ நம்பிக்கை, உண்மைக்கான தாகம், இதன் விளைவாக அனுபவித்த கொடுமைகள் எல்லாம் நமக்கு பல பாடங்களை உணர்த்துகின்றன. அவற்றை தியானித்து இறைவனை புகழ்வோமாக. இருள் சூழ்ந்திருந்த காற்றாடி மலைக்கு அருள் வெளிச்சம் தந்த ஒளி சுடரே புனித தேவ சகாயமே, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற கலாச்சாரத்தை வெறுத்து அனைவரும் சமம் என போதித்த கிறிஸ்துவின் சாயலை உமதாக்கி கொண்டீர். சாதி என்கிற குறுகிய வட்டத்திற்குள் முடங்கி கிடந்த சமூகத்தில் சமத்துவ சிந்தனையோடு எழுந்து நடந்தீர். மண்ணில் புதைந்த மனித நேயங்களால் மரணித்து போன மனசாட்சிகளை கேள்வி கேட்கும் துணிவு பெற்றீர். சமநிலை சமூகத்தில் வேறுபாடுகளை ஏற்படுத்திய மனிதனின் தவறை சுட்டிக்காட்டிய உம் வீரத்திற்காக இறைவனை போற்றுகிறோம்.
இறைவா, உம்மை போற்றுகிறோம். எம் புனிதருக்காய் உம்மை வாழ்த்துகிறோம்.
அரண்மனை துறந்து ஆண்டவரை தேர்ந்து பட்டாடை துறந்து எளிமையேற்ற புனித தேவ சகாயமே, ஆண்டவர் அள்ளி கொடுத்திருந்தாலும் அடுத்தவிடமிருந்து அபகரிப்பதில் ஆர்வம் காட்டும் மனிதர்கள் நடுவில் உயிர் உட்பட உள்ளதெல்லாம் இறைவனுக்காக இழந்தீர். இழப்புக்கள் வெறுப்புக்குரியவை என்னும் வரையறையை மாற்றினீர். காலியான களஞ்சியங்களில் கடவுளின் அருளையும் வெறுமையான மனதில் கடவுளின் இருப்பையும் கண்டுகொண்டீர். மாந்தர் அனைவருக்குமான ஆன்மீக கருவூலமாக திகழும் உம் வாழு பாடத்திற்காக இறைவனை புகழ்கிறோம்.
இறைவா, உம்மை போற்றுகிறோம். எம் புனிதருக்காய் உம்மை வாழ்த்துகிறோம்.
சிப்பிக்குள் சிறைப்பட்டதால் முத்தான மழைத்துளி போல துன்பத்தின் உலையில் வார்த்தெடுக்கப்பட்ட வெற்றியாளனே புனித தேவ சகாயமே, எருக்கம்பு மாலைகள் உமக்கு மகிமையின் மலர்களானது.
அனலடித்து கிடந்த தீச்சூளை உமக்கு குளிர் நிழல் விரித்தது. வசைமொழிகள் வாழ்த்தொழிகளானது. உயிர் குடித்த தோட்டாக்கள் வான்வீட்டின் வரவேற்பு தோரணங்களானது. காற்றாடி மலை பாதையில் கல்வாரி பயணத்தை தொடர்ந்த போதும் துன்பங்களை மகிழ்வின் முன் அடையாளங்களை கண்ட உமது நேர்மறை சிந்தனைக்காக இறைவனை புகழ்கிறோம்.
இறைவா உம்மை போற்றுகிறோம். எம் புனிதருக்காய் உம்மை வாழ்த்துகிறோம்.
அருள் பார்வையால் ஆன்மாவை புனிதமாக்குகிற புனித தேவ சகாயமே, சொல் வடிவம் பெறாத எம் பெருமூச்சுகளை உம் செவிகள் கேட்கின்றன. எழுத்து வடிவம் பெறாத எம் ஏக்கங்களை உமது விழிகள் உற்று பார்க்கின்றன. வேதனையில் வெளிப்படுகிற மனதின் குரலை மனிதர்கள் கவனிக்க தவறினாலும் புனிதரே நீர் புரிந்து கொள்கின்றீர். புயலென துன்பங்கள் சூழ்கையில் காக்கும் அரணாய் எம் மறைசாட்சியை தந்தமைக்காக இறைவா உம்மை புகழ்கிறோம்.
இறைவா உம்மை போற்றுகிறோம். எம் புனிதருக்காய் உம்மை வாழ்த்துகிறோம்.
அரசனுக்கு அஞ்சாமல் அறநெறி தவறாது நடந்து பாறையில் பதிந்த பாதச்சுவடுகளை பரிசாக பெற்ற புனித தேவ சகாயமே, பாதைகளில் வந்த தடைகளை கண்டு இலக்கை நீர் மாற்றிக்கொள்ளவில்லை. வளர வளர மணக்கும் மகிழம் பூவாய் நீர் சந்தித்த சவால்கள் உமக்கு உறுதியூட்டின. உலக ஆசைகளுக்காக லட்சியங்களை தவறவிடும் மனிதர்கள் நடுவில் இயேசுவை அடைகிற லட்சியத்திற்காய் இன்னுயிரையும் இழந்தீர். வேதனைகளால் வதைப்பட்ட வேளையிலும் இலக்கினின்று சிறிதும் விலகாத உமது லட்சிய வாழ்விற்காக இறைவனை புகழ்கிறோம்.
இறைவா உம்மை போற்றுகிறோம். எம் புனிதருக்காய் உம்மை வாழ்த்துகிறோம்.
மறைசாட்சி புனித தேவசகாயம் துன்பங்கள் அனுபவித்த போது விவிலியத்தில் யோபுவின் வாழ்க்கையை பற்றி கேட்டு ஆறுதல் அடைந்தார். இருப்பினும் துன்பங்கள் மத்தியில் கடவுளிடம் குரல் எழுப்பி, ஆண்டவரே எனக்கு பதில் மொழி தாரும் என்று வேண்டினார். நாமும் பல்வேறு துன்பங்களிலும் மனவேதனைகளிலும் அலைக்கழிக்கப்படுகிறோம். அன்று தாவீது மன்னன் தனது துயரத்தில் இறைவனிடம் வேண்டியது போலவும், மறைசாட்சி புனித தேவசகாயம் இறைவனிடம் மன்றாடியது போலவும் நாமும் திருப்பாடல் முப்பத்தி ஒன்றை இசைத்து நமது துயரங்களையும் வேதனைகளையும் வெளிப்படுத்துவோம்.
ஆண்டவரே, உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன்.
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 ஆண்டவரே, நான் என்றும் உம்மிடம் அடைக்கலம் புகுந்துள்ளேன்.
ஆண்டவரே, நான் என்றும் உம்மிடம் அடைக்கலம் புகுந்துள்ளேன்.
நான் ஒருபோதும் வெட்கம் அடைய விடாதேயும், என் கற்பாறை கோட்டையும் நீரே.
நான் ஒருபோதும் வெட்கமடைய விடாதேயும், என் கற்பாறை கோட்டையும் நீரே.
உம் பெயரின் பொருட்டு என்னை நடத்தியருளும்.
உம் பெயரின் பொருட்டு என்னை நடத்தியருளும்.
ஆண்டவரே, உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன்.
ஆண்டவரே, உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன்.
ஆண்டவரே, உம்மிலே நான் நம்பிக்கை வைக்கின்றேன்.
ஆண்டவரே, உம்மிலே நான் நம்பிக்கை வைக்கின்றேன்.
உமது பேரன்பில் நான் அக்களிப்பேன், என் துன்பத் துயரங்களை கண்ணோக்குகின்றீர்.
உமது பேரன்பில் நான் அக்களிப்பேன். என் துன்பத் துயரங்களை கண்ணோக்குகின்றீர்.
நீர் என்னோடு என்றும் இருப்பதனால்
நான் யாருக்கும் அஞ்சிட மாட்டேன்.
ஆண்டவரே, உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன்.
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 அன்பு சகோதர சகோதரிகளே, புனித தேவ சகாயத்தின் பரிந்துரையால் இறைவனிடமிருந்து நாம் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி செலுத்துவோமாக. அன்பு இறைவா, எமது மறை சாட்சி புனித தேவசகாயம் அவர்களின் சாட்சிய வாழ்வை பின்பற்றி எங்கள் துன்பங்களிலும் வேதனைகளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட தளராத நம்பிக்கைக்காக
புனித தேவ சகாயத்தோடு இணைந்து இறைவா உமக்கு நன்றி கூறுகிறோம்.
இரக்கம் நிறைந்த இறைவா, முடமான சிறுவனுக்கு காட்சி கொடுத்து கரம் பிடித்து நடக்க செய்த மறைசாட்சியின் கனிவான இரக்கத்தால் எங்கள் வாழ்வில் நாங்கள் அனுபவித்து உணர்ந்த அற்புதங்களுக்காக
புனித தேவ சகாயத்தோடு இணைந்து இறைவா உமக்கு நன்றி கூறுகிறோம்.
பாதுகாப்பவரே இறைவா, எம் மறைசாட்சியின் பரிந்துரையால் உள்ளூரிலும் வெளியூர்களிலும் வெளிநாடுகளிலும் உழைக்கிற மக்களை ஆசீர்வதித்து பயணத்தில் துணையும் பணியிடங்களில் பாதுகாப்பும் உழைப்பிற்கான பலனும் தந்து காத்து வருவதற்காக
புனித தேவ சகாயத்தோடு இணைந்து இறைவா உமக்கு நன்றி கூறுகிறோம்.
வாழ்வை தருபவரே இறைவா, கருவிலே உயிரிழந்த சிசுவை வாழ வைத்த மறைசாட்சியின் அற்புதமான பரிந்துரையால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அப்பாக்கியம் தந்து அவர்களது மகிழ்வை நிறைவாக்கியதற்காக
புனித தேவ சகாயத்தோடு இணைந்து இறைவா உமக்கு நன்றி கூறுகிறோம்.
அன்பின் இறைவா, மறைசாட்சி தனது இறப்பிற்கு முன் முழந்தாளிட்டு ஜெபித்த புனித இடத்தில் நாங்கள் எழுப்புகிற வேண்டுதல்களுக்கு தொடர்ந்து கனிவுடன் செவிசாய்த்து நலன்களை பொழிவதற்காக
புனித தேவ சகாயத்தோடு இணைந்து இறைவா உமக்கு நன்றி கூறுகிறோம்.
ஞானத்தின் ஊற்றாம் இறைவா, எங்கள் குழந்தைகளுக்கு நல்ல அறிவையும் ஞானத்தையும் வழங்கி அவர்கள் சிறந்த மனிதர்களாக வளர வழிகாட்டி வருவதற்காக
புனித தேவ சகாயத்தோடு இணைந்து இறைவா உமக்கு நன்றி கூறுகிறோம்.
வழி நடத்தும் இறைவா, பற்பல பொருளாதார நெருக்கடிகள் மத்தியிலும் என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்த காலத்திலும் சரியான முடிவுகள் எடுக்கவும் தொடர்ந்து கல்வி கற்பதற்கும் வேலைவாய்ப்பை அடைவதற்கும் வழிகாட்டல் தந்ததற்காக
புனித தேவ சகாயத்தோடு இணைந்து இறைவா உமக்கு நன்றி கூறுகிறோம்.
அமைதியின் ஊற்றே இறைவா, எங்கள் குடும்பங்களில் ஏற்பட்ட உறவு சிக்கல்கள், பொருளாதார நெருக்கடிகள் நீங்கி அமைதி பெற்று கொண்டதற்காக
புனித தேவ சகாயத்தோடு இணைந்து இறைவா உமக்கு நன்றி கூறுகிறோம்.
வளர்ச்சியின் நாயகனே இறைவா, எம் திருத்தலத்தின் வளர்ச்சிக்காக நாங்கள் எடுக்கிற எல்லா முயற்சிகளிலும் எமது திட்டமிடுதலிலும் உமது வழிகாட்டல் தந்து வழிநடத்துகிற உமது மேலான கிருபைக்காக
புனித தேவ சகாயத்தோடு இணைந்து இறைவா உமக்கு நன்றி கூறுகிறோம்.
நம்பு நலம் பெறு என்று எம்மை அழைக்கும் இறைவா, நம்பிக்கையோடு இங்கு பல்வேறு நலநாடி வரும் திருப்பயணிகள் பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைகளுக்காக
புனித தேவ சகாயத்தோடு இணைந்து இறைவா உமக்கு நன்றி கூறுகிறோம்.
நன்மையின் உருவே இறைவா, நாங்கள் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்காகவும் எங்கள் பங்கில் உள்ள எல்லா மக்களும் பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைகளுக்காக
புனித தேவ சகாயத்தோடு இணைந்து இறைவா உமக்கு நன்றி கூறுகிறோம்.
சகோதரிகளே, சகோதரர்களே, கிறிஸ்துவுக்காக அனைத்தையும் இழந்து தமது உயிரை கொடுத்த மறைசாட்சி புனித தேவசகாயத்தின் மீது இயேசு மிகுந்த அன்பு கொண்டுள்ளதால் அவர் நமக்காய் இறைவனிடம் கேட்பதை இறைவன் நமக்கு தருவார் என்பது நமது நம்பிக்கை. எனவே மறைசாட்சியின் பரிந்துரைகளுக்கு இறைவன் செவிசாய்த்து நமக்கான அருளுதவிகளை பெற்றுத்தர அவர் வழியாக நமது மன்றாட்டுகளை இறைவனிடம் எடுத்துரைப்போம்.
நம்பிக்கையின் நாயகனே இறைவா, வாழ்வில் வலிகளிலும் வேதனைகளிலும் இறை நம்பிக்கை இழந்து இதயத்தில் அமையிழந்து வாடிடும் மக்களை காத்து இறை நம்பிக்கையில் வளர வேண்டும் என்று மறைசாட்சி புனித தேவசகாயம் வழியாக ஆண்டவரே உம்மை மன்றாடுகிறோம். எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
அருளினூற்றே இறைவா, இதயத்தில் வேண்டுதலை சுமந்து இத்திருத்தலம் நாடி வருகிற எல்லா திருப்பயணிகளின் ஜெபங்களுக்கு செவிசாய்த்து தாங்கள் விரும்பி தேடுகிற நலமான மகிழ்வான வாழ்வை அளித்திட வேண்டும் என்று மறைசாட்சி புனித தேவசகாயம் வழியாக ஆண்டவரே உம்மை மன்றாடுகிறோம்.
எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
வாழ்வின் நாயகனே இறைவா, உழைக்கும் மக்களின் வாழ்வு உயரவும், கற்கும் குழந்தைகள் ஞானத்தில் சிறக்கவும், நோயுற்றோர் நலம் பெறவும், தனிமையில் வாடுவோர் பாதுகாப்பு பெற்றிடவும், தேவையில் இருப்போர் நிறைவு காணவும் அருள் தர வேண்டுமென்று மறைசாட்சி புனித தேவசகாயம் வழியாக ஆண்டவரே உம்மை மன்றாடுகிறோம்.
எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
வழிகாட்டும் தெய்வமே இறைவா, நல்ல வேலை வாய்ப்பு, திருமண வரன்களுக்காகவும் குழந்தை பாக்கியத்திற்காகவும் உடல் உள்ள நலன்களுக்காகவும் பொருளாதார உயர்வுக்காகவும் அருள் வாழ்வுக்காகவும் இந்நவ நாளில் ஜெபித்துக் கொண்டிருக்கிற மக்களின் வேண்டுதல்களுக்கு செவி சாய்த்தருள வேண்டும் என்று மறைசாட்சி புனித தேவசகாயம் வழியாக ஆண்டவரே உம்மை மன்றாடுகிறோம்.
எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
துன்பத்தின் இறைவா, கண்ணீர் சிந்தும் நேரங்களில், கவலை சூழும் பொழுதுகளில், துயரங்கள் நெருக்கும் வேளைகளில், இழப்புகள் நிகழும் தருணங்களில் உமது உடனிருப்பை கண்டு கொண்ட எமது மறைசாட்சியை போல் நாங்களும் நம்பிக்கையில் சிறந்தவர்களாய் வாழ அருள் தர வேண்டும் என்று மறைசாட்சி புனித தேவசகாயம் வழியாக ஆண்டவரே உம்மை மன்றாடுகிறோம்.
எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
சிறிது நேரம் அமைதியாக நமக்கு அடுத்திருப்பவர்களுக்காக மன்றாடுவோம். உள்ளங்களையெல்லாம் அறியும் இறைவன் அவர்களின் வேண்டுதல்களையும் தேவைகளையும் அறிந்து அருள் புரிவாராக. அன்பான இறைவா, நாங்கள் இப்பொழுது கேட்ட மன்றாட்டுக்கள், விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் நீர் அறிவீர். எங்கள் உள்ளங்களில் மறைவாக உள்ள வேண்டுதல்களையும் எங்கள் உண்மை தேவைகளையும் நீர் அறிவீர். ஓர் அன்பு தந்தை தம் பிள்ளைகளுக்கு எது தேவை என்றும் எது நல்லது என்றும் தெரிந்து தேவைகளை நிறைவேற்றுவது போல உம் திருவுளப்படி எங்களுக்கு நீர் அருளும். சோர்ந்து போன எங்கள் உள்ளங்களுக்கு ஆறுதல் தாரும். நாங்களும் புனித தேவ சகாயத்தை போன்று உமது திருவுள்ளத்தை ஏற்றுக்கொள்ளும் நல் மனதையும் நம்பிக்கையையும் தாரும். நீர் விரும்பும் இறை ஆட்சியையும் அதற்கு ஏற்புடையவற்றையும் முதலில் நாட வரம் தாரும். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
நோயுற்றோருக்காக ஆண்டவரிடம் மன்றாடுவோம்.
ஆண்டவரே, உடல் நோயால் வருந்தும் உமது மக்களை பாரும். இங்கே கூடி வந்து உமது ஆறுதலை நாடி வந்திருக்கும் எல்லா நோயுற்றோரையும் நீர் தொட்டு குணமாக்கும். பல்வேறு மன அழுத்தங்களாலும் உம்மை தேடி வந்துள்ள எல்லோருக்கும் ஆறுதலை தாரும். நன்மையால் நலம் பெறுவாய் என்று கூறி உம் திருமகன் கிறிஸ்து எல்லோருக்கும் குணமளித்தார். புனித தேவசகாயம் வழியாக எண்ணற்ற பிணியாளர்களும் தீரா நோயால் துன்புற்றோரும் உள நோயால் அலக்களிக்கப்பட்டோரும் அங்கம் குறைந்தோரும் குணமடைந்து வருகின்றனர். இங்கே குழுமியிருக்கும் நோயுற்றோர் எல்லாரையும் எம் புனிதரின் வேண்டுதலால் நலமாக்க வேண்டுமென்று உம்மை கெஞ்சி கேட்கின்றோம். அவர்கள் மீண்டும் உடலிலும் உள்ளத்திலும் எல்லா நலமும் வளமும் பெற்று மனமகிழ்வுடன் வாழ்வார்களாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன்.
மறைசாட்சி புனித தேவசகாயம் மன்றாட்டினால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பாதுகாக்க உங்கள் நடுவிலும், உங்களை காப்பாற்ற உங்களுக்குள்ளும், உங்களுக்கு வழிகாட்ட உங்களுக்கு முன்னும், உங்களுக்கு காவலாக இருக்க உங்களுக்கு பின்னும், உங்களை ஆசீர்வதிக்க உங்கள் மேலும் இருப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே.
ஆமென்.